ஹாய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சக்தி செல்வி டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அபோவ் போயிட்டு இருக்கு. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபோர் ஹண்ட்ரட்கே சேல் பண்ணிட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த சா இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம்ட்டு பாருங்கள். நம்மக்கிட்ட நீ எவ்வளோ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இது பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் சாண்டில் கலரில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ நீட்டான ஒரு நமக்கு கழுத்துக்கும் கூட நமக்கு ஹேண்டுக்கும் கூட கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வேணும்னா கூட குவிக்காக நீங்கள் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டான ஒரு தான். குவிக்காக எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். குவிக்காக எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக நம்ம வந்து கஸ்டமர்ஸ் நீங்கள் சேல்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸ் என்ன கூட குவிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்க நம்மகிட்ட இருக்குது பாருங்க. பிங்க் கலரில் கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்க எவ்வளோ நீட்டான ஒரு பூ டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? நீட்டாக இருக்கும். சூப்பரான பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எயிட் ஹண்ட்ரட் அபவ் போயிட்டு இருக்கு மேம். ஓகேங்களா? உங்களுக்கானது மட்டும்தான் இந்த ஒரு ப்ளவுசஸ் எல்லாமே. உங்களுக்கு நாங்கள் டிசைன்ஸ் கலர்ஸ் மட்டும் காமிப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே குவிக்காக எடுத்துக்கலாம். நம்ம கழுத்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்பயும் போல வந்துடும். உங்களுக்கு டிசைன்ஸ் ஹேண்ட் டிசைன்ஸ் மட்டும் நமக்கு வந்து காட்டுவோம். ஓகேங்களா? அது பிடிச்சிருந்தா கூட குவிக்காக எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாட்டில் கிரீன் கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பூ டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மீட்டர் இருக்கும் மேம். ஓகேங்களா? உங்களுக்கு சூப்பராக தைச்சிக்கலாம். இது வந்து வீவிங் பண்ணியிருக்காங்க. பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். எல்லாமே பாருங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா pink colour, pale pink colour பார்த்தீங்கன்னா அது ஒரு சூப்பரான ஒரு கொடி டிசைன்ஸ் பாருங்க நீட்டாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா இதுவும் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க ஒரு க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளோரசல் க்ரீன் கலரில் கூட கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்துட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ் தான் இது எல்லாமே பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொடி டிசைன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பூச்செடி டிசைன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா இது கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரி ப்ரைஸ் சாரி இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பரான ஒரு ப்ளவுஸ் தான் பாருங்க. இது வந்து பூ டிசைன்ஸில் ஒரு காஃபி ப்ரௌன் கலர்லேயே இருக்குது. இது கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்க. குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பூ டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ நீட்டான ஒரு பூ டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. குயிக்காக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எல்லோ கலர் பாருங்க எவ்வளோ நீட்டான ஒரு சக்ரா டிசைன்ஸோட நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் தான். பிடிச்சிருந்தா குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ நீட்டான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேல் பிங்க் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பூ டிசைன்ஸ்ல இருக்கு பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு இந்த சாரி பாருங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க்ல இருக்கும். ஓகேங்களா?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் eight hundred eight fifty above போயிட்டு இருக்கு மேம் மார்க்கெட்டில். உங்களுக்கு மட்டும்தான் இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்னைக்கு லை இது பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்கள் குவிக்காக எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸும் டிவைஸும் சாரி டிசைன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரா டிசைன்ஸ் கொடுத்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர், ஓகேங்களா? மேக்ஸிமம் ரெட் கலரில் எந்த சாரி இந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க, ஆரி ஒர்க் போட மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேட்ச் ஆகாதுன்னு சொல்லி நாம போட்டிருக்கோம், ஓகேங்களா? இது பாருங்க, எவ்வளோ நீட்டான ஒரு சக்கரா டிசைன் வித் ஒரு திலகம் டிசைன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதோட சேம் டிசைன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது, ஒரு காஃபி ப்ரௌனில், ஓகேங்களா? நீட்டாக இருக்கே. பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? இது எல்லாமே ஒரு சக்கரா டிசைன்ஸ்லையும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு மவுண்டைன் டிசைன்ஸ் பாருங்க, இது ஒரு மவுண்டைன் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிட்டு பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நேவி ப்ளூ கலர் பாருங்க, சூப்பரான நேவி ப்ளூ கலரில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ நீட்டான ஒரு பூ டிசைன்ஸ்லேயே இருக்குது, ஓகேங்களா? பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சாரீ தான், சாரி சூப்பரான ஒரு பிளவுஸ் தான். பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த ஒரு டிசைன் திலகம் டிசைன்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குது, ஓகேங்களா? அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பூ டிசைன்ஸ் பாருங்க, பூ டிசைன்ஸ்லேயே இருக்கு. பிடிச்சிருந்தா நீங்கள் குவிக்காக எடுத்துக்கோங்க, நீ நீட்டாக இருக்குது, ஓகேங்களா? அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன்ஸில் இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரீ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா குவிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பூ டிசைன்ஸ், ஓகேங்களா? ப்ளவுஸ் நான் முன்னாடி வைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரு நீட்டானது தான் இது எல்லாமே. குவிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அவ்வளோ சூப்பரான navy blue colour, orange colour, peel colour அந்த மாதிரி ஒரு கலர்ஸில் கூட அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் எவ்வளோ கலர்ஸ் வேணும், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ நீட்டான ஒரு டிசைன்ஸ்லாம் இருக்குது. கிரே கலர் அவைலபிளாக இருக்குது பாருங்க, கிரே கலரில் ஒரு பூ டிசைன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு, ஓகேங்களா? நிறைய ப்ளவுஸ் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு பாருங்க, சூப்பரான ஒரு தான். பிடிச்சிருந்தா நீங்கள் குவிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரேராக தான் கிடைக்கும். அதுவுமே நம்ம வீட்டில் யாராவது பசங்க கற்றுருந்தா மட்டும் தான் கிடைக்குமா. நிறைய ஷாப்ஸில் இப்போ தான் கொஞ்சம் ரினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்ம ஷாப்ஸில் ஆல்ரெடி ரினியூ பண்ணிட்டோம், ஓகேங்களா? பாருங்க, வந்துட்டு இருக்கு நிறைய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கன்னா மேக்ஸிமம் இன்னைக்கு கூட ஃபோர் மெம்பர்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மட்டும், ஓகேங்களா? குவிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன்ஸ்லேயே வந்துட்டு இருக்குன்ட்டு. குவிக்காக நீங்கள் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஸில் இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா நீங்கள் குவிக்காக கூட எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ நீட்டான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் குவிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதோட ஃபோட்டோஸ் காப்பீஸ் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க.
இது எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் தான் மேம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா நீங்கள் குவிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ நீட்டான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஆஃபர் கலெக்ஷன்ஸ். பாருங்க, எவ்வளோ நீட்டான ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோன்ட்டு. பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு பிங்க் கலரில் கூட இருக்கு. பாருங்க, மயில் கழுத்து கலரில் கூட இருக்கு. பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு கொடி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்கன்ட்டு. அதோட கொடி டிசைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லோட அவைலபிளாக இருக்கு. ஓகேங்களா? ஒரு சூப்பராக இருக்கு. இது பாருங்க, நீட்டாக இருக்கு மேம். பிடிச்சிருந்தா நீங்கள் குவிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரெட் கலர் பாருங்க, நமக்கு வந்து ஒரு வேல் டிசைன்ஸ் போட்டிருக்கு. ஒரு சூப்பரான தாமரை பூ டிசைன்ஸ்லேயே இருக்கு. ஓகேங்களா? ரவுண்ட் சக்கரா டிசைன்ஸ்ல பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து கலர் ஸ்கை ப்ளூ கலர்லேயே இருக்கு. ரவுண்ட் சக்கரா, அதுக்குள்ள ஒரு டைமண்ட் டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா நீங்கள் குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி வைக்கும் போது கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், அல்லது வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணி கூட சென்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்கள் குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர் தான். பிடிச்சிருந்தா நீங்கள் குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா உடனே குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். ஓகேங்களா? பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா குயிக்காக எடுத்துக்கலாம். இது சூப்பராக இருக்குது மேம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா டூ மீட்டர்ஸில் நாங்கள் உங்களுக்காக பண்ணியிருக்கோம் ஆரி ஒர்க் ப்ளவுஸில். பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா நீங்கள் குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஒரு சிங்கிள் பீஸ் சாரீஸ், சிங்கிள் பீஸில் தான் மேம் இருக்குது. பிடிச்சிருந்தா குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு கலர்ஸ் தான் இது எல்லாமே. பாருங்க, கலர்ஸ் வெரைட்டிஸ் அண்ட் நமக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ளவுசஸ் அவைலபிளாக இருக்குது பாருங்க. ஓகேங்களா? நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் போடணும், பட் கான்ட்ராஸ்ட் கலரில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி எடுக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, எவ்வளோ நீட்டான கலர்ஸ் கூட உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா நீங்கள் குயிக்காக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் தான் இது எல்லாமே. இது பாருங்க, ட்ரையாங்கிள் டிசைன்ஸில் கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? யாருமே கோல்டன் ஜெரியில் நாங்கள் போட மாட்டோம். கோல்டன் ஜெரி ப்ளவுஸில் நாங்கள் கோல்டன் ஜெரி பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலரில் கொடுத்துருக்கோம். இது கூட வேணா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கூட அவைலபிளாக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா குயிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு பூச்செடி டிசைன்ஸில் கூட அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்கள் குயிக்காக எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எவ்வளோ எவ்வளோ ப்ளவுசஸ் அவைலபிளாக இருக்குன்ட்டு. பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா நீங்கள் குயிக்காக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு மவுண்டைன் டிசைன்ஸ் அண்ட் திலகம் டிசைன்ஸ் பாருங்க. திலகம் டிசைன்ஸ்ல ரெண்டு பேட்டர்னில் இருக்கு. ரெண்டு பேட்டர்னுமே நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா குயிக்காக எடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொடி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து கலர்லேயே இருக்கு. பிடிச்சிருந்தா நீங்கள் குயிக்காக கூட எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு. ஓகேங்களா? சூப்பரான ஒரு கலர் தான். இதெல்லாம் பாருங்க, ஆரஞ்சு கலரில் கூட அவைலபிளாக இருக்கு. ஓகேங்களா? நிறைய பேர் பார்ப்பீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க. இவ்வளோ சூப்பரான ஒரு கலர் தான் இது எல்லாமே. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த பிளவுஸ் வேணும்னா கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.